பாலைவனத்திலையும் பனி பிரதேசங்களையும் மக்கள் வசிப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா? வெண்மை நிற மோகம். பாலைவனத்தில் பாருங்கள், தண்ணியே கிடைக்க மாட்டேங்குது. ஆனால் அங்கெல்லாம் ஏன் வசிக்கிறாங்க? அதுபோல் பனி பிரதேசங்களை பாருங்கள், ரஷ்யாவிலலாம் ஏன் வசிக்கிறாங்க? அவ்வளோ பனி, கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு அங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, விவசாயமே பண்ண முடியாது. ஆனால் இந்த மாதிரி பகுதிகளில் இந்த சைபீரிய பகுதி, குளிர், அங்கெல்லாம் மனிதர்கள் ஏன் வாழ்கிறாங்க தெரியுமா? அங்கே நீங்கள் ரஷ்யாவில் வாழ்ந்தால் உங்கள் நிறம் ரோஸ் கலர் மாதிரி இருக்கும், ரோஜா பூ கூட தோற்றுரும், அப்படி உங்கள் நிறம் மாறிடும். வெண்மை நிறம் வர்றதுக்காக என்னெல்லாம் பண்ணுறாங்க? கருப்பாயிட்டா தாழ்வு மனப்பான்மை வருது இல்லை? அப்போது அந்த மாதிரி வெண்மை நிறத்துக்கு ஆசைப்பட்டு தான் மனிதர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த காஷ்மீர் மலைகளில் போய் ஏன் வாழ்கிறாங்க? மலைங்கிறது எவ்வளோ, அந்த காஷ்மீரில் போய் வாழ்கிறவங்கள போய் பாருங்கள், ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும் பயமாக இருக்கும், அது சறுக்கி விட்டுரும். வயசானவங்க முதற்கொண்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஆபத்து, அங்கே வாழ்கிறதே ஆபத்து. பெரிய சர்க்கஸ் தெரிஞ்சவங்க தான் அங்கே வாழ முடியும். அப்போ அங்கே ஏன் வாழ்கிறாங்க இவங்க அப்படின்னா, நீ அங்கே வாழ்ந்தால் உன் நிறமே மாறி போயிடும். நீ இப்போ நீ கருப்பாக இருக்கேன்னு வச்சுக்கோங்க, கருப்பாக இருந்தால் நீ அங்கே ஒரு 10 வருஷம் வாழ்ந்துட்டா போதும், அப்படியே உன் நிறம் மாற ஆரம்பிக்கும். உன் பிள்ளைகள்லாம் வெள்ளை நிறத்தில் பிறக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா உனக்கு அங்கே வந்து சூரிய ஒளியெல்லாம் அதிகமாக கிடைக்காது, கடுமையாக கிடைக்காது. அதனால் நீ கருப்பாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அங்கே வாழ்ந்தால் அடுத்தடுத்த தலைமுறையில் நீ வெள்ளையாக மாறிடுவ. அந்த வெண்மை நீ அந்த எனக்கு நான் அந்த பகுதியெல்லாம் வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நல்ல வெயில் அடிக்கிற பகுதிக்கு நல்லா தமிழ்நாட்டுக்கு வரோன்னு வச்சுக்கோங்க, படிப்படியாக கருப்பாக மாற ஆரம்பிச்சிருவாங்க, கருப்பாக மாற ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வந்து பனி பிரதேசத்தில் வாழ்கிறவங்க வெள்ளையாக மாறுறாங்கல்ல, வெள்ளையாக இருக்கிறாங்கல்ல, அந்த வெண்மை நிறத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறக்காக வெண்மை நிற மோகம் இருக்குல்ல, வெண்மை நிறத்து மேலே ஒரு ஆசை இருக்குல்ல, அதனால தான் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த பனி பிரதேசங்களில் வாழ்கிறாங்க. அது பனி பிரதேசம் வாழ்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இப்போ இந்த தமிழ்நாடுனா நம்ம ஈஸியாக வாழலாம், நம்ம எந்த வித சிரமமும் நடக்கிறதா கவலையே இல்லை, சறுக்கும் பனியில் சறுக்கும் அப்படிங்கிற பயமே இல்லை, நம்ம ஈஸியாக வாழலாம். ஆனால் அப்படி இருக்கும்போது ஏன் இவங்க அந்த மலைகளில் போய் வசிக்கிறாங்க? தண்ணிக்கு கஷ்டம், ஒரு நைட் ஆனால் நீங்கள் இருட்டாக இருக்கும். அந்த காலத்துலலாம் இப்போ தானே மின்சாரம்லாம் வந்திருக்கு. அப்போ அந்த காலத்துலலாம் மின்சாரமே இல்லாத காலங்களில் ஒரு மலை பிரதேசத்தில் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போனால் எங்கே பள்ளம் இருக்குது, எங்கே மேடு இருக்குன்னே சொல்ல முடியாது, எங்கே ஆபத்து இருக்குன்னு சொல்ல முடியாது, எங்கே மிருகங்கள் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் அப்போ ஏன் அங்கே போய் வாழ்ந்தாங்க? இன்னொரு காரணம் என்னென்னா, அந்த காலங்கள்லாம் போர் அபாயம் ரொம்ப அதிகம். எங்கேருந்து எவன், இப்போ தமிழ்நாடுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கேருந்து எவன் வந்து போருக்கு வருவான்னு சொல்ல முடியாது. ஒரு திடீர்னால அந்த அங்கே இன்னொரு நாட்டிலேருந்து எந்த நாடுன்னே சொல்ல முடியாது, 100 பேர்த்த கூப்பிட்டு குதிரையில் வந்துடுவான், வாளை தூக்கிட்டு நம்மகிட்ட சண்டைக்கு வந்துடுவான். அப்போ இந்த மாதிரி ஆபத்துலேருந்து தப்பிக்கிறக்காகவும் மலைகளில் போய் வாழ்ந்தாங்க. காஷ்மீர்லலாம் ஏன் வாழ்ந்தாங்க? அங்கெல்லாம் வந்து இந்த போர் அபாயம் கம்மி, அதனால போர் அந்த மாதிரி யாரும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அதனால போயிருப்பாங்க. அதனால் பனி பிரதேசங்களில் ஏன் வாழ்ந்தாங்க? ஒருவேளை அங்கெல்லாம் வந்து போரிடுவதற்கான அந்த போர் நடப்பதற்கான வாய்ப்பு குறைவு, பாதுகாப்பான பகுதி அப்படிங்கிறனாலும் போயிருப்பாங்க. குறிப்பாக அந்த மாதிரி பகுதிகளில் வாழ்வதற்கு இந்த பனி பிரதேசம், இமயமலை, இந்த ரஷ்யா போன்ற கடும் குளிர் நிறைந்த பனி நிறைந்த பகுதியில் மக்கள் வாழ்வதற்கு இன்னொரு காரணம் வெண்மையாக இருப்பது, வெண்மையாக மாறி விடுவார்கள்.
அப்படிங்கிறது தான். அப்போ அந்த வெண்மை நிறம் தான் அவங்களுக்கு ஒரு பெருமிதம். நம்ம வெள்ளைக்காரங்களே ஏன் வெள்ளைக்காரங்களுக்கு நாம் அடிமையானோம்? அவங்க வெண்மை நிறத்தை பார்த்து வாயை பொளந்தோம், அதனால் அவன் நம்மளை அடிமையாக்கிட்டான். அவனை நம்ம வியந்து பார்த்தோம். அவங்க என்ன பார்த்தாங்க, நம்மளை வந்து கருப்புன்னு சொல்லி கருப்பாக இருக்கிறான் இவன் ஒருத்தன் அப்படின்னு சொல்லி இகழ்ந்து பார்த்தான். நம்ம அவங்கள வியந்து பார்த்தோம், அவன் நம்மளை இகழ்ந்து பார்த்தான். அதனால தான் நம்ம அவங்களுக்கு அடிமையாயிட்டோம். அதுவே நீங்கள் ஆங்கிலேயர்கள் வந்து கருப்பாக இருந்தாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு அடிமையாக இருப்பீங்களா? கருப்பாக அந்த ஆப்பிரிக்கக்காரன் நீக்ரோலாம் இருக்காங்கல்ல, அவங்கள போல் அந்த ஆங்கிலேயர்கள் கருப்பாக இருந்திருந்தாங்கன்னா அவங்க நம்மளை அடிமைப்படுத்தியிருந்தா நீங்கள் அவங்களுக்கு அடிமையாக இருப்பீங்களா? ஆயிருக்க மாட்டீங்க. ஏன்னா என்னை விட கருப்பாக இருக்க நீ எப்படி என்ன அடிமைப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சண்டை போட்டிருப்பீங்க. அதுபோல் தான் நம்ம வந்து இப்போ பிராமணர்கள் உயர்ந்த சாதின்னு ஏன் சொல்கிறாங்க? வெள்ளையாக இருக்காங்க, அதனால தான் வந்து அவங்கள உயர்ந்த சாதின்னு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க. ஒத்துக்கிறதுக்கு அந்த வெண்மை நிறம் ஒரு காரணம். வெண்மை நிற மோகம் வந்து இன்றைக்கும் இருக்குது. கருப்புன்னா தாழ்வு அப்படிங்கிற நினப்பு, அந்த நினப்பு நம்ம இன்றைக்கும் இருக்குது. அப்போ வெண்மை நிறத்தை அந்த அளவுக்கு உயர்வாக பார்த்தாங்க. அதனால தான் அந்த வெண்மை நிறம் எங்கெல்லாம் நமக்கு தருமோ, எங்கே வாழ்ந்தால் நமக்கு வெண்மை நிறம் ஏற்படுமோ அங்கே போய் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதை கண்டுபிடிச்சிட்டாங்க. ரஷ்யாவில் போய் வாழ்ந்து பாருங்கள், நீங்கள் ரோஸ் கலர் ஆகிடுவீங்க, ரோஸ் கலரில் ஆகிடுவீங்க ரஷ்யாவில் போய் வாழ்ந்தா. அதுபோல் வந்து இப்போ சரி, இப்போ போக வேண்டியதுன்னு இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு நிறைய பேருக்கு வெண்மை ஆகணும்னு ஆசை. அப்போ ஏன் ரஷ்யாவுக்கு போக மாட்டேன்றாங்க? எங்கே ஆனால் வெண்மையாக இருக்கணும். இப்போ என்னென்னா, நீ தமிழ்நாட்டில் இருந்தால் கூட வெள்ளையாயிடலாம். ஏன்னா வெயிலில் போய் நின்னா தானே உனக்கு நீ கருப்பாவ. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா அதான் வெயிலுக்கே போக மாட்டேன்றாங்க. ஒரு வீட்டுக்குள்ளே ரூமுக்குள்ளே இருக்கிறாங்கல்ல, அதனால் வெள்ளையாக மாறிக்கிட்டே வராங்க. இந்த வெயிலில் வாழ்கிற வாழ்க்கைங்கிறது இப்போ இல்லாமல் போச்சு. அதனால் நீ வந்து ஒரு ஆப்பிரிக்காவில் இருக்கேன்னு வச்சுக்கேன், ஆப்பிரிக்காவிலே நீ ஒரு வசதியான ஒரு ஆளாக இருந்தேன்னா உன்கிட்ட நிறைய பணம் இருக்குது, உன் வீட்டுக்குள்ளே நீ ஏசி கீசியெல்லாம் போட்டு நீ வெயிலில் போய் வேலை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படிங்கன்னு வரும்போது ஒரு ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஒருத்தர் கூட வெண்மையாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை. அப்போ நம்ம வந்து வெண்மையாக மாறணும்னா நம்ம வந்து குளிர் நிறைந்த ஒரு இடத்துக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை, ஒரு ரஷ்யாவுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை, ரஷ்யாவில் போய் வாழணுங்கிற அவசியம் இல்லை, அல்லது இமயமலைக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம இங்கேயே நமக்கு வந்து வெண்மையாக மாறிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு இது வந்துருச்சு. அதனால தான் இப்போ தமிழ்நாட்டு மக்கள்லாம் கருப்பாக தான் இருப்பாங்க, ரொம்ப கருப்பாக இருப்பாங்க. நான்லாம் சின்ன வயசில் ரொம்ப கருப்பாக இருந்தேன். 18 வயசு வரைக்கும் நான் திறந்த வெளியில் ஒரு வாழ்க்கை, ஒரு கிராம வாழ்க்கை. ஐயா வெயில் படுற மாதிரி வெயில்லையும் அங்கேயும் இங்கேயும் ஓடி நடந்துக்கிட்டு வாழ்ந்த வாழ்க்கை. அதனால் நான் ரொம்ப கருப்பாக இருப்பேன். எப்போ நான் அந்த ஊரை விட்டுட்டு நான் சென்னைக்கு வந்தேன், அப்புறம் நான் சென்னைக்கு இப்போ வெயில் படாத ஒரு வாழ்க்கைக்கு மாறினோ அப்போ தான் கொஞ்சம் மாநிறமாக மாறிட்டேன்.
மாநிறமாக மாறிட்டேன். அப்படி இருக்கும்போது இப்படியே வாழ்க்கை தொடரும்போது எனக்கு பிறகு வர்றவங்க இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளையாயிடுவாங்க. அப்போ அந்த நம்பிக்கை தான் நாம் அப்போ ரஷ்யாவுக்கெல்லாம் போகணுங்கிற அவசியம் இல்லை வெண்மையாக மாறுறதுக்கு. ஆனால் இது வந்து கடந்த காலங்களில் இல்லைல்ல. கடந்த காலங்களில் இப்படி ஒரு வாழ்க்கை எல்லாருமே திறந்த வெளியில் வாழ்ந்து தான் ஆகணும். ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் எல்லோரும் திறந்த வெளியில் தான் வாழ்ந்தாகணும். அதனால் எல்லோரும் கருப்பாக தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது தான் அப்போ நம்ம வந்து வெள்ளையாக மாறணுன்னா ஒரு ரஷ்யாவுக்கு போகலாம். ஏன்னா ரஷ்யாக்காரங்கெல்லாம் ரஷ்யாவில் வசிக்கிறவங்களாம் ரோஸ் கலரில் இருக்காங்க. அப்போ அங்கே போனால் நாமளும் ரோஸ் கலராக மாறிடுவோம். அப்படி இந்த மாதிரி வெண்மை நிற மோகம்தான் வாழவே தகுதி இல்லாத அந்த பனி பிரதேசங்களை போய் மனிதர்கள் வாழ்வதற்கு காரணம். வாழ்வதற்கு அதுவும் ஒரு காரணம். வாழவே தகுதி இல்லாத அந்த பனி பிரதேசங்கள் அதெல்லாம் வாழவே முடியாது. நீங்கள் அங்கே வாழணுன்னா போராடணும். கால்லாம் ரத்தம் உறைஞ்சி போயிடும். இவ்வளோ உயரத்துக்கு பனி கட்டி ஒவ்வொரு நாளும் இருக்கும். அதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் க்ளீன் பண்ணணும், போராடணும். அதனால் அங்கே போய் வாழ்கிறாங்க அப்படின்னா அந்த வெண்மை நிற மோகமும் அதுக்கு ஒரு காரணமாக இருக்குது அப்படிங்கிறது. வெண்மை நிறம் வந்துருச்சுன்னா நீ தான் பெரிய ஆள், வெள்ளையாக இருந்துட்டாலே நீ பெரிய ஆள், நீ வந்து உயர்ந்தவர் அப்படிங்கிற எல்லாரும் ஒன்று அந்த ஒரு உயர்வு மனப்பான்மை கிடையாது. கருப்பாக இருந்துட்டால் நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும், அப்படி இருக்கும். அது வந்து அறியாமை தான், அது ஒரு மூட நம்பிக்கை, அது உண்மை கிடையாது. ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் இப்போ வந்து தன்னை உயர்வாக நினைக்க முடியும். வெண்மை அதனால் நிறம் கடந்து, நிறம் என்கிற மூட நம்பிக்கை கடந்து யோசிக்கணும். யோசிக்கிற அந்த அறிவு வரும்போது நிறமெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது.